இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரின் மீது பொழியட்டும் என்று பிரார்த்தனையோடு, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞர்களுடைய கொங்கு மண்டல ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நாம் குழுமியிருக்கிறோம். இந்த கூட்டம் கோவை மாவட்டத்துக்குட்பட்ட ஆனைமலை பகுதியில் நடைபெற்றது. இங்கே இளைஞர்களை எவ்வாறு சீர்படுத்தி இந்த சமூகத்துக்குண்டான பங்களிப்பாளர்களாக வார்த்தெடுப்பது என்பதை பற்றி இங்கே விவாதித்து முடிவு செய்யப்பட்டதோடு, வரக்கூடிய காலகட்டங்களில் அவர்களை போதை போன்ற விஷயங்களிலிருந்து காப்பாற்றுவதற்கு இந்த தீய பாக்குகள், கஞ்சா போன்ற போதைப் பொருள்களை அரசாங்கம் இங்கே விநியோகிப்பதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையோடு, ஆனைமலை பகுதியில் உள்ள கர்ப்பிணி பெண்களுடைய மருத்துவமனையை அகற்றி அரசு அலுவலகம் கட்டுவதாக அறிந்தோம். அதே நேரத்தில் முப்பதாயிரம் மக்களுக்கு மேல் வாழக்கூடிய இங்குள்ள அரசு மருத்துவமனை என்பது மிக சிறிதாக இரண்டு மூன்றாயிரம் நபர்கள் பகுதியில் இருப்பதை போல் உள்ளது. அவர்களுக்கு தேவையான ஏதோ ஒரு மருத்துவ சிகிச்சை வேண்டுமென்றால் இங்கிருந்து முப்பது கிலோமீட்டர் அவர்களை அழைத்து செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. சில நேரங்களில் அதனாலே அவர்களுக்கு இறப்பு ஏற்படுகிறது. இந்த நகராட்சியும் அரசும் அதை கவனத்தில் கொண்டு இப்பகுதி மக்களுக்குண்டான தேவையான மருத்துவமனையை பெரிதுபடுத்தி இந்த மக்களுக்கு உதவ வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதோடு, இங்குள்ள சாக்கடைகளை, கழிவு நீர்களுடைய சாக்கடைகளை இங்கு இருக்கக்கூடிய ஆற்றில் கலந்து அந்த ஆற்றை மாசுபடுத்தும் நிகழ்ச்சியை இங்குள்ள நகராட்சி செய்து கொண்டிருப்பதாக அறிந்து, பேரூராட்சி செய்து கொண்டிருப்பதாக அறிந்து வெட்கப்படுகிறோம். உடனடியாக இந்த பேரூராட்சி அதை வேறு இடங்களுக்கு மாற்றி இந்த ஆற்றை தூய்மைப்படுத்தி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்வதோடு, இங்கே அதிகமாக பொள்ளாச்சியை பற்றி எல்லாருக்கும் தெரியுது என்னன்னு கேட்டீங்கன்னா, தென்னை மரங்கள் அதிகமாக இருக்குது, பனை மரங்கள் அதிகமாக இருக்குது. அதனால அதில் இருக்கக்கூடிய நார்களை வைத்து இங்கே பல கயிர்கள் போன்ற பல பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதில் அதிகமாக தீ ஏற்பட்டு அபாயமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு பலர் உயிரிழக்கக்கூடிய, பொருள் சேதம் கொடுக்கக்கூடிய, அந்த நிறுவனங்கள் எரியக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுது. அங்கு ஏதாவது ஏற்படுமே ஆனால் அதை அணைப்பதற்குண்டான தீயணைப்புத்துறையினுடைய ஃபயர் ஸ்டேஷன் வந்து இங்கே இல்லை. அவர்கள் அங்கிருந்து வருவதற்குள்ளாகவே இங்கே கிட்டத்தட்ட எல்லாம் முடிந்து சாம்பலாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆகவே அரசாங்கம் இதை துரிதமாக உடனடியாக கவனத்தில் கொண்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சியும் இந்த பகுதியிலுடைய மக்களுக்கும் உதவும் விதமாக இங்கு இருக்கக்கூடிய தீயணைப்பு நிலையத்தை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்வதோடு, இது போன்ற நிலையை நாங்கள் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்பது மட்டுமல்ல, இதை இந்த பேரூராட்சியும் இந்த அரசாங்கமும் இதை இந்த மக்களை உதாசீனப்படுத்தும் முறையில் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டே இருந்தால் இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் எங்களுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய மக்களையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய போராட்டத்தை இந்த பேரூராட்சிக்கு எதிராகவும் அரசாங்கத்திற்கு எதிராகவும் நடத்த வேண்டிய வரும் என்று எச்சரித்து, ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களில் இதை தீர்வு செய்யுமாறு இந்த அரசாங்கத்தையும் பேரூராட்சியை கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம்.